மாத்திரை சாப்பிட்டீங்களா? உடனே பார்த்துக்கொள்ளுங்க. சரி முருகன், நான் ஹாஸ்பிட்டல்லாம் போகல, நான் தூக்கம் வருதாண்ணா எனக்கு. அப்பா. All friends friends good night. சரி முருகா. வாங்க எல்கே. ஹாய் எல்கே சகோ, வாருங்கள், வணக்கம். மும்பை ஜி முருகன் ஹாய். ஹாய் வாருங்கள். ஓ முருகன் ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க சங்கர் சகோ, வணக்கம் வணக்கம். சுக்கு மிளகு கருப்பட்டி துளசி இலை ஒரு அள்ளி பூண்டு ஒரு ஸ்பூன் காப்பி தூள் போட்டு காப்பி குடிமா, விழுவதற்குள்ள எல்லாம் சரியாகும். சரி அண்ணா, சரி ரவி அண்ணா, கண்டிப்பா அண்ணா. நடு இரவில் மூணு மணிக்கு live போடுவோம், இப்படிக்கு தூக்கம் வராத சங்கம். மூணு மணிக்கே எழுப்பிடுவீங்களா மோகனண்ணா? நீங்க பேசுறதுலே தெரியுது அக்கா, முடியாம பேசுறீங்க. ஆமா மாது தங்கம். மாதம்மா சாப்பிட்டியா சாமி? ஓகே குட் நைட் அம்மா. சரி ரவி அண்ணா, கிளம்பிட்டீங்களா? துணியை எப்படி கையால் துவைப்பது என்கிற ஒரு வீடியோ ஏழு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இந்த யூடியூப்பை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே சொல்லியிருக்காங்க அண்ணா. ஏ அண்ணா கிளம்பிட்டீங்களா? ஓய்வெடுங்க சகோதரி. ஆமா சிஎஸ் அண்ணா. சரி சிஎஸ் அண்ணா. காந்தி மகாலிங்கம் சும்மா வணக்கம். கேஸ்மா இது என்ன கேஸ்மா அதெல்லாம்? காளமேக புலவர் பாடல். அப்படியா? அந்த பாடலாம் சத்தியமா என்னால பாட முடியாது கேசிமா. தாத்தி தூ அச்சோ. மாதவ சகோதரோ வணக்கம். ஓகேவா மேடம். இஞ்சி வெத்தலை துளசி சித்திரத்தை கற்பூரவள்ளி இலை மிளகு இவரை அனைத்தும் இரண்டு டம்ளர் தண்ணீரில் கொதிக்கிவிட்டு கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் ஆன பிறகு எடுத்து பருக வேண்டும். இஞ்சி வெத்தலை துளசி சித்தரத்தை கற்பூரவள்ளி. சரி சரி அர்ஜுன் அண்ணா. தங்கச்சி ரெஸ்ட் எடுங்க போதும், நாளையில பார்க்கலாம். சரி அண்ணா, சரி அண்ணா. நான் பூரி சாப்பிட்டேன். ஓகேம்மா. நான் தம்பி சாப்பிட்டேன் அக்கா. மீன் குழம்பு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அக்கா இன்னைக்கு? நான் வந்து சாதம் சாப்பிட்டேன். சாதம் இந்த சாரி பிரியாணி சாப்பிட்டேன். தங்கப்பிள்ளை ரெஸ்ட் எடுங்க. ஆமாம் ஒரே தங்கம் அண்ணா, நான் தான் நேற்றுக்கு சொன்னேன்ல கொசுரத்து நூறு மில்லி கொடுக்கணும் மோகன் அண்ணா, அதை வாங்கி பார்சல் பண்ணி நான் அனுப்புங்க மோகன் அண்ணா. நண்டு குழம்பு சாப்பிட்டா உடனே சரியாகிடும். ஆமா ஒரே தங்கம் அண்ணா, நேற்று சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து இப்போதான் வியூவர்ஸ் வந்து கொஞ்சம் வந்துட்டு இருக்கா. இப்போ நான் போடாம விட்டேன்னா நாளைக்கு வந்து நூறு வந்து குறைஞ்சு போயிடும் தான் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கேன். நான் உட்காரவே முடியல.
சிஎஸ் அருமையா. அப்படிங்களா? அருமை. ஓகேம்மா. ஹாய் வாங்க பிரபா. ஹாய் பிரபா. முருகன் சகோ வணக்கம். பாலா அண்ணா எனக்கு பிடித்த ஃப்ளவர் சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா. live ல வரவங்க டக்கு டக்குன்னு லைக் பண்ணுங்க. கே சகோ வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. ஹாய் மணப்பாறை ஹவாரி சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? இன்றைய பொழுது நல்லா இருந்துச்சு அண்ணா. வாங்க சின்னத்துறை அண்ணா வணக்கம். உதயமன் சகோ இரவு வணக்கம் ப்ரோ. அனுப்புகிற கமெண்ட் அந்த புலவர் பாடலை பாடினால் உடல்நிலை இப்போவே சரியாகிவிடும். அச்சச்சோ போதுண்டாமா. ஆமா அண்ணா, மீண்டும் நாளைக்கு எழுதலாம் பாலா அண்ணா. படித்த அச்சச்சோ வேணாம் கேஆர்சிமா, என்னால பாட முடியாது தங்கம், வேணாம் கேஆர்சி. வாயிலே மூச்சு விடுறீங்க. வாயும் சரியில்லைன்னா மூச்சு விட முடியாதே பாவம். அச்சச்சோ ஏன் மோகனண்ணா. ஓகே சின்னதுரை சக வணக்கம். ஓகே குட் நைட் தம்பி, டுமாரோ வரேன்க்கா. சரி சரி மாதுமா. புலிகாத கேஆர்சி. கண்ணை மூடி திருப்பதற்குள் ஐநூறு லைக்கை தாண்டும் அழகான live Harini Renga channel live மட்டுமே. சரி அண்ணா. உன்னுடன் நான் பிறக்கவும் இல்லை, உன்னை நான் சிறு வயதில் நான் பார்த்ததும் உன் விரல் பிடித்து நான் நடந்ததும் இல்லை, உன் உன் நேரில் பார்த்ததும் இல்லை. என் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷமா பொக்கிஷமடி என் தங்கையே. அச்சோ.